அமுதக்கடல் உனக்குத்தான், ஆறாமழை உனக்குத்தான், நீங்கா நிழல் உனக்குத்தான், நீ கண்மணி எனக்குத்தானே.
Where are we going?
பொருந்தி போ நீ தோளோடு, மடியில் ஊஞ்சல்லாடு, என் பார்வை உன்னோடு, உன் பொம்மை
Surprise.
நான்கு வருடங்கள் கழித்து மகனை கண்டதும் தாய் செய்த செயல்.
நாம் மிதந்து போவோம்.
குடும்பமே கட்டி அணைச்சு அழுது இப்படி ஒரு வரவேற்பா, நாலு வருஷம்டா உன்னை எவ்வளவு மிஸ் பண்ணோம் தெரியுமா அப்படின்னு அந்த குடும்பமே சேர்ந்து அழுது அவரை கட்டி பிடிச்சு பாச மழைய பொழிஞ்சிட்டாங்க. ரொம்ப ரொம்ப எமோஷனலா இருக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது. இந்த வீடியோவை ஜசல் சமீர் அப்படிங்கிற இந்த ஐடியில இவங்க போஸ்ட் பண்ணிருக்காங்க. தன்னோட பிரதர் நாலு வருஷம் கழிச்சு ஃபைனலா கனடால இருந்து இந்தியாவுக்கு வராரு. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு மாதிரி வரவேற்கிறாங்க. முக்கியமா அம்மாவை பார்க்கும்போது அவங்க கண்ணீர் விட்டு அழுது தன் மகனை கட்டி அணைச்சு நாலு வருஷம் எங்களை விட்டுட்டு எப்படிடா இருந்த.